திருவாரூர் மாவட்ட நாட்டு நலப்பணி திட்டம் திருத்துறைப்பூண்டி டவுன் லயன்ஸ் சங்கம் சார்பில் கண்தான விழிப்புணர்வு மற்றும் மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. லயன்ஸ் சங்க தலைவர் சபரிநாதன் தலைமை வகித்தார். நாட்டு நலப்பணி திட்ட மாவட்ட தொடர்பு அலுவலர் சக்கரபாணி, லயன்ஸ் சங்க பொருளாளர் வெங்கடேஷ் முன்னிலை வகித்தனர். திட்ட அலுவலர் ஜெனிட்டா வரவேற்றார். தலைமையாசிரியர் பொறுப்பு பாலமுருகன் பேரணியை துவக்கி வைத்தார். பேரணியானது முத்துப்பேட்டை சாலை, பூக்கடை தெரு, காசுக்கடை தெரு, நாகை சாலை, பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் வரை சென்று நிறைவு பெற்றது. பேரணியில் கண்தானம் ஆண் பெண் இருபாலரும் அனைத்து வயதினரும் கண்தானம் செய்யலாம். கண் கண்ணாடி அணிந்தவர்களும் செய்யலாம். இரத்த அழுத்த நோயாளிகளும் நீரிழிவு நோயாளிகளும் கூட கண்தானம் செய்யலாம். ஆஸ்துமா போன்ற நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் செய்யலாம். கொடிய தொற்று நோய்களான மஞ்சள் காமாலை, காலரா, விஷக்காய்ச்சல், மூளைக்காய்ச்சல் போன்றவற்றால் இறந்தவர்கள் கண்களை தானமாக செய்யக்கூடாது என்றும், கண்தானம் செய்வதனால் பார்வை இழந்த 4 நபர்களுக்கு பார்வை கிடைப்பதற்கு வழிவகை கிடக்கிறது. ஒருவர் இறந்த பின்னரே அவரது கண்கள் தானமாக அளிக்க முடியும். இறந்து 4 முதல் 6 மணி நேரத்திற்குள் அவரது கண்கள் அகற்றப்பட வேண்டும். கண் வங்கி குழுவினர் கண்தானம் செய்தவரின் வீட்டிற்கே வந்து கண்களை பெற்றுக் கொள்வார்கள். கண்தானம் பெறும் நிகழ்வானது 20 முதல் 30 நிமிடங்களில் முடிந்து விடுகிறது. கண்தானம் செய்தவரது உறவினர்கள் செய்ய வேண்டியது தொலைபேசி மூலமாக சேவை சங்கங்கள் அல்லது அரசு மருத்துவமனைக்கு தகவல் தெரிவித்திட வேண்டும். யாரோ ஆங்காங்கே செய்யும் தியாகங்களில்தான் உலகம் வளர்கிறது. மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. எனினும் ஒரு மரணம் 4 பார்வையற்ற நபர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வைக்கிறது. அந்த ஒளியேற்றும் புண்ணிய காரியம் நம் கைகளில் மட்டுமே உள்ளது. இனி ஒரு மரணம் நிகழுமாயின் கண்தானம் நம் முன் பிரதானமாய் நிற்கட்டும். உன் விழியால் பிறர் அழுதால் கண்ணீரும் ஆனந்தமே போன்ற வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. மேலும் மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரமும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் மழைநீர் சேகரிப்பின் அவசியம், நீர் ஆதாரங்களை பாதுகாக்கப்பட வேண்டியதன் அவசியம், பல்வேறு வகையான மழைநீர் சேகரிப்பு முறைகள் போன்றவை இடம்பெற்றிருந்தன. திட்ட அலுவலர் இனியா நன்றி கூறினார். இதில் திட்ட அலுவலர் ராஜசேகர், உதவி திட்ட அலுவலர் திவ்யா மற்றும் ஆசிரியர்கள், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, புனித தெரசால் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களும் திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களும் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் திட்ட அலுவலர்கள் முத்துப்பேட்டை ராஜாராம், மகாலட்சுமி, நீலாவதி, பெருகவாழ்ந்தான் ஜெய்சங்கர், கோட்டூர் கருணாநிதி, எடையூர் சுரேஷ், இடும்பாவனம் நித்யா, நெடும்பலம் ராஜ்குமார், பாமணி பசுபதி, கட்டிமேடு சந்திரசேகரன், திருத்துறைப்பூண்டி பாஸ்கரன், ஆலத்தம்பாடி நடராஜன், புலிவலம் உலகநாதன், திருவாரூர் கணேசன், கோமதி முத்தையா, ராமச்சந்திரன், அடியக்கமங்கலம் சக்திமுருகன், நன்னிலம் சந்திரன், சதீஷ், ராணி, பூந்தோட்டம் விஜயன், பேரளம் பாரி, சத்யா, நெடுங்குளம் பிரபாகர் தலைமையில் அந்தந்த பகுதிகளில் கண்தானம் மற்றும் மழைநீர் சேகரிப்பின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் வழங்கி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வனமானாலும்
பாலைவனமானாலும்
மழைநீர் சேகரித்தால் சோலை வனமாகும்.
மழைநீர் சேகரித்தால் சோலைவனமாகும்.
நீர் வளம் காப்போம்.
நீர் வளம் காப்போம்.
மரம் வளர்ப்போம்.
மரம் வளர்ப்போம்.
மழை பெறுவோம்.
மழை தருவோம்.
மரம் வளர்ப்போம்.
மரம் வளர்ப்போம்.
மழை பெறுவோம். உயிர்களை வீழ்ந்த உடலை விதையாக்குவோம்.
உடலை விதியாக்குவோம்.
வீழ்ந்த உடலை விதையாக்குவோம். இறப்பது பின்பும் வாழ்ந்திடுவோம்.